வணக்கம் மாணவர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் இரண்டு வகையான இடைச்சொற்களை பார்க்கவிருக்கின்றோம். அதாவது மாணவர்களே, நிறைய வகையான இடைச்சொற்கள் இருக்கின்றது. அதில் இரண்டு வகையான இடைச்சொற்கள் என்னவென்றால் அல்லது மற்றும் உம். சரி வாங்க, இது எங்க எந்த இடத்துல பயன்படும் அப்படின்றத பார்ப்போம். அதாவது அல்லது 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 மற்றும் உம் என்ற இடைச்சொற்கள் பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் இடையில் அல்லது முன்னும் பின்னும் இருந்து பொருளை விளக்கும் சொல் இடைச்சொல் எனப்படும். இவற்றால் தனித்து நிற்க இயலா. அதாவது இதை வந்து தனித்து நிற்க இயலாது. அல்லது என்றால் அதுக்கு அர்த்தம் இல்லை. ஏதாவது நம்ம சொல்லும் பொழுது அதை இடையில நம்ம அல்லது அல்லது உம் என்ற சொல்ல நம்ம சேர்த்து கொண்டோம் என்றால் அதற்கு அர்த்தம் இருக்கு. தனியா நம்ம சொல்லும் பொழுது இப்ப அல்லது அப்படின்னா அதுக்கு அர்த்தம் கிடையாது, உம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதற்கு அர்த்தம் இல்லை. அதனால இவற்றால் தனித்து நிற்க இயலா. இடை சொற்களுள் வாக்கியங்களை கருத்தால் இணைக்க பயன்படுவை இணைப்பிட சொற்கள் என்று அழைக்கப்படும். அதாவது இடை சொற்களுள் வாக்கியங்களை கருத்தால் இணைக்க பயன்படுவைதான் நம்ம இணைப்பிட சொற்கள் என்று அழைப்போம். மாணவர்களே, இந்த இடைச்சொற்கள் எங்கெங்க பயன்படும் அப்படின்றது உங்களுக்கு நன்றாக விளங்கி இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி மாணவர்களே.